அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். New creation 21.5 channel மூலமாக உங்களை மறுபடியும் நான் மீட் பண்ண ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டக்குன்னு ஏற்கனவே நம்ம மண்பானை சட்டி வீடியோ அப்புறமா தவா வீடியோ பார்த்தீங்க. உடனே நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, இன்றைக்கி நாங்கள் அம்பத்தூர் போனோம். அம்பத்தூரில் டோல்கேட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டோல்கேட்டில் வந்து இங்கே பாருங்கள், இன்றைக்கி சேல்ஸ் பண்ணாங்க இந்த தவா. திரும்பி நான் தவா வாங்கிட்டு வந்தேன். நம்ம நார்மல் கடையில் நீங்கள் எங்கே போய் கேட்டாலும் வச்சுருக்காங்க. 250 ரூபா ஒருத்தர் சொன்னார். அதாவது நார்மலாக நம்ம ஜாடி பீங்கான் ஜாடி விற்பாங்களே, அவங்க வந்து விற்றாங்க. அவங்க கிட்ட இருந்த குவாலிட்டி சுத்தமாக நல்லா இல்லை. அப்போ கூட அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, 200 ரூபா தான் தருவோம், எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது அப்படின்னு ஒருத்தர் மூஞ்சில் அடித்த மாதிரி நிஜமாவே பேசிட்டாருங்க. இங்கே பாருங்க, நான் இது ஃபுல்லாகவே ஒன்று ஒன்று நான் 100 ரூபாய்க்கு வாங்கினேன். ஏன்னா இந்த தவாவை பார்த்துட்டே என்கிட்ட ஆண்டி எல்லாருமே கேட்டாங்க. ஒரு ஆண்டி நம்மளுடைய சுமி சூப்பர் கிச்சன் ஆண்டி, அடுத்தது எங்கள் ஆண்டி கேட்டாங்க, எங்கள் யாபேஸ் அண்ணா மம்மி எங்கள் ஆண்டி கேட்டாங்க. அதனால அவங்களுக்காக நாங்கள் வாங்கிட்டோம். இதை நீங்கள் இப்போ நல்லா பார்த்துக்கோங்க. இது மாதிரி நல்லா குவாலிட்டி ஸ்ட்ராங்காக இருக்குங்க. மிச்சதுலலாம் அப்படி இல்லை. கடையில் விற்கிறாங்க, ரொம்ப ரேட் அதிகமாக சொல்கிறாங்க. அவங்களே இவங்கக்கிட்ட வாங்கி தான் விற்கிறாங்க, ஆனால் ரேட் கம்மி பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்போ நம்ம 3 தவா வாங்கியிருக்கோம். இது மூணுமே 100 100 100 மொத்தம் 300 ரூபாய்க்கு தான் வாங்குகிறோம். நான் என்ன, அதாவது எல்லா டோல்கேட்லையுமே எல்லா இடத்துலையுமே சேல்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் நல்லா பாருங்கள், நிறைய பேர் சேல்ஸ் பண்ணுறாங்க. கொஞ்சம் நல்லா நம்ம இருட்டில் நமக்கு தெரியாது, கொஞ்சம் நல்லா கூர்ந்து பார்த்தா தான் அவங்க விற்கிறது நம்மளுக்கு தெரியும். நிறைய கடையில் போய் ரொம்ப காஸ்ட்லியாக வாங்கி தண்டம் போடாதீங்க. நல்லா கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் கண்டிப்பாக இப்போ வந்து இது நல்லா ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இப்போ எல்லா இடத்துலையும் இந்த தவா விற்கிறாங்க. கண்டிப்பாக இந்த தவாவை நீங்கள் எங்கேயாவது பார்ப்பீங்க, கண்டிப்பாக நீங்கள் வாங்குவீங்க. இது உங்ககிட்ட காட்டிடலாம். இது எங்கே சேல்ஸ் பண்ணுறாங்கன்னு கேட்குறீங்க, ரோட்டில் தாங்க விற்கிறாங்க. ரோட்டில் அங்கங்கே நின்று நின்று விற்கிறாங்க. அதாவது ஹிந்திக்காரங்க எல்லாருமே விற்றுட்டு இருக்கிறாங்க, ராஜஸ்தான்காரங்க. அது மாதிரி நீங்கள் பார்த்து வாங்குங்க. அவங்க இல்லை அப்படி சான்ஸே இல்லை, நாங்கள் கொடுக்கலம்பாங்க. அப்படி சொன்னாலும் நீங்கள் அடித்து பேசுங்க. இந்த 200 ரூபாய் கொடுத்தா கண்டிப்பாக வாங்காதீங்க. உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக 200 ரூபாய் வாங்காதீங்க. ஏன்னா ராஜஸ்தான்காரங்க தான் விற்கிறாங்க. அவங்கக்கிட்ட நம்மளுடைய தமிழ்காரங்க வாங்கி விற்கிறாங்க. விற்றாலும் ரேட் அதிகமாக தான் விற்கிறாங்க. நம்மளுக்கு நான் இது உங்கள் வீடியோ வந்து எதுக்கு ஷேர் பண்ணேன்னா, இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க இந்த தவா. அதனால தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நான் நிறைய பேருக்கு வாங்கி தரணும், என்கிட்ட கேட்டவங்களுக்கெல்லாம் வாங்கி தரணும்னு நினைக்கிறேன். ஆனால் அது எங்களால் முடியாது, அது அளவுக்கு பட்ஜெட் இல்லை. எங்ககிட்ட இருந்த 200ல் நாங்கள் இப்போ 2 வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அடுத்தது நான் இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுறேன், எதுக்குடா நான்ஸ்டிக்கில் போய் 600 ரூபாய்க்கு முருகன் மெட்டல் இது நான் தவா இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன். 600 ரூபாய் வேஸ்ட்டு தான் நான் இப்போ நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
சொல்கிறேன். எல்லாருமே என்ன கேட்டீங்க, தவா எங்கே விற்கிது எங்கே விற்கிதுன்னு கேட்டிங்களே. இங்கே பாருங்க, இது வந்து என்ன டோல்கேட்டுங்க?
அம்பத்தூர்.
அம்பத்தூர் டோல்கேட். அங்கேயும் இது மாதிரி விற்கிறாங்க. இந்த அண்ணா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்குங்க அம்பத்தூர் டோல்கேட்டை. நான் இன்னும் 2 வாங்கியிருக்கேன். ஏன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு எங்கள் ஆண்டி எல்லாம் கேட்டாங்க, அவங்களுக்காக இது வாங்கியிருக்கேன்.